ஹாய் காய்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcomes to Tamilan YouTube channel. நாம் இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒன்பதாம் வகுப்பு இயல் 8இல் உள்ள இலக்கண பகுதியான யாப்பிலக்கணம், அதில் பார்ட் 2 அலகிட்டு வாய்ப்பாடு கூறுதல். நாம் எளிய முறையில் வந்து திருக்குறளை வச்சு நம்ம எப்படி அலகிட்டு வாய்ப்பாடு கூறலாம் அப்படின்றத பார்க்கலாம். வெண்பாவில் இயற்சீரும் வெண்சீரும் மட்டும்தான் வரும், பிற சீர்கள் வாரா. என்னென்ன வரும்? இயற்சீரும் வெண்சீரும் மட்டும்தான் வரும். வெண்சீர்னா என்ன? காய்ச்சீர்கள் இருக்கு இல்லையா, அந்த காய்ச்சீர்களை தான் நாம் வந்து வெண்சீர் அப்படின்னு சொல்லி நாம் சொல்கிறோம். இயற்சீர்னு நம்ம எதை சொல்கிறோம்? ஈரசை சீர்களுக்கு என்ன பேர் நம்ம பார்த்தோம்? இயற்சீர், ஆசிரிய உரிச்சீர் அப்படின்ற வேறு பெயரும் உண்டுன்னு சொன்னோம்ல. அப்போ இந்த வெண்பாவில் வந்து இயற்சீரும் வெண்சீரும் மட்டும்தான் வரும், பிற சீர்கள் வராது. தலைகளில் இயற்சீர் வெண்டலையும் வெண்சீர் வெண்டலையும் மட்டும்தான் வரும், பிற தலைகள் வராது. ஈற்றடியின் ஈற்று சீர் வந்து ஓரசை சீர்களில் தான் முடியும். இப்போ வந்து ஒரு திருக்குறளை எப்படி அழகிடலாம் அப்படின்றத நாம் பார்க்கலாம். பிறர் நாணத்தக்கது தான் நாணா நாயின் அறம் நாண தக்கதுடைத்து. பிறர் நாணத்தக்கது தான் நாணா நாயின் அறம் நாணத்தக்கதுடைத்து. ஃபஸ்ட்டு வந்து பிறர் நாண, அது எப்படி பிரிக்கலாம்? ரெண்டு குறில் எழுத்து இருக்குது, அதுக்கப்புறம் ஒரு ஒற்று எழுத்து இருக்குது. அப்போ இது என்ன என்ன அசை? நிறையசை. அடுத்து வந்து தனியாக ஒரு நெடில் எழுத்து இருக்குது. நம்ம குறில் நெடில் இணை தான் நம்ம பார்த்துக்கிறோம், நெடில் குறில் இணைன்னு நம்ம பார்க்கல. அப்போ நெடில் எழுத்தா அங்கே ஒரு கோடு போடுங்க. அப்போ நெடில் எழுத்து என்ன? தனி நெடில் வந்து நேரசை. குறிலும் தனி குறிலும் ஒரு ஒற்றும் வந்தால் அதுவும் நேரசை. அப்போ நிறை ஃபஸ்ட்டு சீருக்கு வந்து அசை என்ன? நிறை, நேர் நேர், புளிமாங்காய். அதுக்கடுத்து தக்கதுன்னு இருக்கா, அதை எப்படி பிரிக்கலாம்? அந்த ஒற்றெழுத்தோட ஒரு ஸ்லாஸு, அதுக்கப்புறம் ரெண்டு குறில் எழுத்து, இரு குறில் இணை. இப்போ வந்து தனி குறிலும் ஒரு ஒற்று வந்திருக்கு, அது நேரசை. அதுக்கடுத்து ரெண்டு குறில் எழுத்து வந்திருக்கு, அது என்னது? நிறையசை. அப்போ நேர் நிறை, அதுக்கான அலகீட்டு வாய்ப்பாடு வந்து கூவிலம். அடுத்து தான் நானா அப்படின்னு மூணாவது சீர் இருக்குல்ல, அதில் வந்து நெடிலும் ஒரு ஒற்றுக்கும் ஒரு கோடு, அதுக்கடுத்து தனி நெடில், இன்னொரு தனி நெடில். அப்போ இது மூணுமே என்னது? நேர் நேர் நேர், தேமாங்காய். அடுத்த சீர் பாருங்க, நாயின்னு இருக்கா, அதில் நா வந்து நெடில் எழுத்து, இன் வந்து குறிலும் ஒற்றும். அப்போ நேர் நேர் தேமா. அதுக்கடுத்து ரெண்டாவது லைனுக்கு வாங்க. அறம் நாண, இருக்கா? அதில் அறம், அதோட இரு குறில் எழுத்து ஒரு ஒற்று வந்திருக்கு. அப்போ அது நிறையச. நா தனிநெடில் நேரச, குறிலும் ஒற்றும் சேர்த்து நேரச, நிறை நேர் நேர் புளிமாங்காய். அதுக்கடுத்து தக்க அப்படின்னு இருக்கா? குறில் எழுத்தும் ஒரு ஒற்று எழுத்தும் இருக்கா? அதுக்கு ஒரு ஸ்லாஸு, அதுக்கடுத்து கா. அப்போ நேர் நேர் தேமா. துடைத்துன்னு இருக்கா? அதில் குறில் நெடில், அதுக்கப்புறம் ஒரு ஒற்று. சரிங்களா? அப்போ குறில் நெடில் இணை ஒரு ஒற்று அப்படி வந்துச்சுன்னா அது என்ன அசை? நிறை. அதுக்கடுத்து தூ ஊன்ற இதுவில் உகரத்தில் முடியுதா? அப்போ இது என்னது? நிறைபு. நிறைபு வந்தால் என்ன? பிறப்பு. இப்படி தான் நம்ம வந்து ஒவ்வொரு திருக்குறளுக்கும் நம்ம கிளாஸில் கொடுத்துருக்காங்க இல்லையா, ஒவ்வொரு லெசனுக்கு பின்னாடி இருக்கிற திருக்குறளுக்கு இந்த மாதிரி நம்ம வந்து அழகிட்டு ப்ராக்டிஸ் பண்ணால் எக்ஸாமில் நமக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்கடுத்து தலைனா என்னன்றதை பார்க்கலாம். ஒரு பாடலில் வந்து நின்ற சீரின் ஈற்றசையும் அதனை அடுத்து வரும் சீரின் முதல் அசையும் பொருந்துதல் தலை எனப்படும். இது வந்து ஒன்றியும் ஒன்றாமலும் வரும். இது எத்தனை வகைப்படும்னா 7 வகைப்படும். நின்ற சீரின் ஈற்றசையும் அதனை அடுத்து வரும் சீரின் முதல் அசையும் பொருந்துதல் தான் வந்து தலை. இது வந்து ஒன்றியும் ஒன்றாமலும் வரும். இது வந்து 7 வகைப்படும். என்ன தெரியுமா? நேரொன்றாசிரிய தலை. எதை நம்ம நேரொன்று ஆசிரிய தலை அப்படின்னு நம்ம சொல்லணும்னா, இப்போ நேர் நேர் தேமான்னு படிக்கிறோமா, அதுக்கப்புறம் புளிமா அப்படின்னு படிக்கிறோமா, அந்த மான்றது வந்து நேர் அசையில் தானே வருது. அப்போ அதுக்கு முன்னாடி மாமுன் நேர் வந்துச்சுன்னா அது நேரொன்று ஆசிரிய தலை. நிறையொன்று ஆசிரிய தலைனா விலமுன் நிறை வந்ததுன்னா அது நிறையொன்று ஆசிரிய தலை. அதுக்கடுத்து இயற்சீர் வெண்டலை. மாமுன் நிறை வந்தாலும் விலம் முன்னாடி நேர் வந்தாலும் அதுதான் வந்து இயற்சீர் வெண்டலை. இயற்சீர் வெண்டலை நம்ம எதை சொல்லுவோம்? ஈரசை சீர் இருக்குல்ல, அதை தான் வந்து இயற்சீர்னு நம்ம சொல்லுவோம். அப்போ மாவுக்கு முன்னாடி நிறை வந்தாலும் விலம் முன் நேர் வந்தாலும் இயற்சீர் வெண்டலை. அடுத்து வெண்சீர் வெண்டலை. காய் முன்னாடி நேர் வந்துச்சுன்னா காய் முன் நேர்னா வெண்சீர் வெண்டலை. காய் முன் நேர் வந்தா நம்ம ஆல்ரெடி நம்ம காய்ச்சீர்களை தான் நம்ம வெண்சீர்கள் சொல்லுவோம், அதை ஞாபகம் வச்சுக்கலாம். அப்போ வெண்சீர் வெண்டலைனா காய் முன் நேர். கலித்தலை, கலித்தலைனா காய் முன்னாடி நிறை மாற்றி வருது இல்லையா, இங்கே வந்து நேர் வந்துச்சுன்னா அங்கே நிறையா வருது. அப்போ அதனால் வந்து காய் முன் நிறை வந்தால் அதை வந்து நம்ம என்ன சொல்லுவோம்? கலித்தளை. அடுத்து ஒன்றிய வஞ்சித்தலை. கனினா வந்து நிறையசை தான். அப்போ கனி முன் நிறை அப்படின்னு வந்துச்சுன்னா அது ஒன்றிய வஞ்சித்தலை. ஒன்றா வஞ்சித்தலைனா கனி முன் நேர் அப்படின்னு வந்தால் ஒன்றா வஞ்சித்தலை. இந்த தலை இருக்கு இல்லையா, இந்த தலை 7 வகைப்படும் இருக்குல்ல, இது ரொம்ப மிக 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 இம்பார்ட்டன்ட். இது வந்து எல்லா எக்ஸாம்லேயும் கேட்குறாங்க. அதனால் நம்ம இதை தெளிவாக படிச்சுக்கலாம். நேரொன்றாசிரிய தலை மாமுன் நேர் வந்தால் நேரொன்றாசிரிய தலை, விலமுன் நிறை வந்தா நிறையொன்றாசிரிய தலை, மாமுன் நிறை விலமுன் நேர் வந்தா இயற்சீர் வெண்டலை, காய்முன் நேர் வந்தா வெண்சீர் வெண்டலை, காய்முன் நிறை வந்தா கலித்தலை, கனி முன் நிறை வந்துச்சுன்னா ஒன்றிய வஞ்சித்தலை, அதே கனி முன் நேர் வந்தா ஒன்றா வஞ்சித்தலை. அடுத்து வந்து அடி. அடினா என்னன்னு பார்க்கலாம். இரண்டும் இரண்டிற்கு மேற்பட்ட சீர்களும் தொடர்ந்து வருவது தான் அடி. இந்த அடி வந்து 5 வகைப்படும். 2 சீர்களை கொண்டது குறளடி, 3 சீர்களை கொண்டது சிந்தடி, 4 சீர்களை கொண்டது அளவடி, 5 சீர்களை கொண்டது நெடிலடி, 6 சீர் அல்லது அதற்கு மேற்பட்ட சீர்களை கொண்டது கழிநெடிலடி. 2னா குறளடி, 3னா சிந்தடி, 4னா அளவடி, 5னா நெடிலடி, 6 அல்லது அதுக்கு மேலே வந்துச்சுன்னா அதுக்கு பேர் கழிநெடிலடி. அடுத்து தொடை. தொடைனா தொடுத்தல். பாடலினுடைய அடிகளிலோ சீர்களிலோ எழுத்துக்கள் ஒன்றி வர தொடுப்பது தான் தொடை. இந்த தொடை என்னும் செய்யுள் வந்து செய்யுள் உறுப்பு பாடலில் உள்ள அடிகள் தோறும் அல்லது சீர்கள் தோறும் ஒரு குறிப்பிட்ட வகையிலான ஓசை பொருந்தி வருமாறு பாடலை இயற்றுதல் பற்றி அமைகிறது. இப்போ தொடைனா இப்போ ஏதாச்சும் ஒன்று ரைமிங்காக வரும், இல்லை எழுத்துக்கள் ஒரு மாதிரி வரும், அடிகள் தோறும் இல்லை சீர்கள் தோறும் இந்த மாதிரி பொருந்தி வருது இல்லையா, அதுதான் வந்து தொடை. இந்த தொடை வந்து மோனை, எதுகை, இயைபு, அளபெடை, முரண், இரட்டை, அந்தாதி, செந்தொடை அப்படின்னு 8 வகைப்படும். என்னென்னா எதுகை, மோனை, இயைபு, அளபெடை, முரண், இரட்டை, அந்தாதி, செந்தொடை அப்படின்னு 8 வகைப்படும். மோனை தொடைனா என்னென்னா, ஒரு பாடலில் வந்து அடிகளோ சீர்களிலோ முதல் எழுத்து ஒன்றி வர தொடுப்பது தான் மோனை. ஃபஸ்ட்டு எழுத்து வந்து ஒரே மாதிரி வந்துச்சுன்னா அது அடியில் இருக்கலாம், இல்லைன்னா சீரில் இருக்கலாம், ஒரே மாதிரி வந்துச்சுன்னா அதுதான் வந்து மோனை தொடை. அதுக்கு எடுத்துக்காட்டு வந்து ஒற்றொற்றி தந்த பொருளையும் மற்றுமோர் ஒற்றினால் ஒற்றி கொளல். அதுக்கடுத்து வந்து எதுகை தொடை.
அடிகளிலோ சீர்களிலோ முதல் எழுத்து அளவொத்து நிற்க இரண்டாம் எழுத்து ஒன்றி அமையிறது தான். எடுத்துக்காட்டு, திறன் அல்ல தற்பிறர் செய்யினும் நோனொந்து அறனல்ல செய்யாமை நன்று. இதில் திறன் அல்ல அறனல்லன்னு இருக்குல்ல, அதில் வந்து ரா ரா வந்திருக்கா, அதனால் இது எதுகை தொடை. அடுத்து வந்து இயைபு தொடை. அடிகள் தோறும் இறுதி எழுத்தோ அசையோ சீரோ அடியோ ஒன்றி அமைவது தான் இயைபு தொடை. எடுத்துக்காட்டு வந்து வானரங்கள் கனி கொடுத்து மந்தியோடு கொஞ்சும் மந்தி சிந்து கனிகளுக்கு வான்கவிகள் கெஞ்சும். இதில் கடைசியாக வந்து கொஞ்சும் கெஞ்சும் அப்படின்னு சொல்லியிருக்கு இல்லையா, அதனால் இது வந்து இயைபு. நன்றி, வணக்கம்.